1992ஆம் ஆண்டு வெளியான குணா திரைப்படத்தில் கண்மணி அன்போடு காதலன் என ஆரம்பிக்கும் பாடல் மிகவும் பிரபலம். 30 ஆண்டுகளாக காதலின் மகத்துவத்தை மட்டுமே எடுத்துரைப்பதாக அனைவராலும் எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையில் அந்த வரிகளை நட்புக்கு இலக்கணமாக மாற்றி இன்னொரு கண்ணோட்டத்தில் அனைவரும் மனதிலும் பதிய வைத்து மலையாள பட வசூலில் புதிய சாதனை படைத்து வரும் Manjummel Boys பற்றிய பதிவு இது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மலையாள படம் என்றால் குறைந்த பட்ஜெட்டில் உயிரோட்டமான கதையம்சத்தோடு எடுப்பதுதான். இந்த படம் அனைத்தையும் தாண்டி நட்புக்கு இலக்கணம் என்று சொல்வார்களே, அதற்கும் மிஞ்சி தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, ஆழம் தெரியாத ஒரு குகையில் இறங்கி நண்பனை காப்பாற்றிய உண்மை கதை. அந்த உண்மை கதையை என்னவென்று பார்ப்போம். கொச்சி அருகில் உள்ள சிறிய ஊர்தான் மஞ்சுமெல். 2006ஆம் ஆண்டு அந்த ஊரிலிருந்து நண்பர்கள் சுற்றுலா செல்ல விரும்பி கொடைக்கானல் வருகிறார்கள். அவர்கள் கொடைக்கானலில் எல்லா ஊர்களையும் சுற்றி பார்த்து பின்னர் டெவில் கிச்சன் என்று அழைக்கப்பட்ட குணா குகையை தடை செய்யப்பட்ட பகுதி என்று தெரிந்தும் ஆராய முடிவு செய்தார்கள். அங்கு உள்ள ஆபத்துகளை உணராமல் அங்குமிங்கும் அலையும் போது நண்பர்களின் ஒருவரான சுபாஷ் என்பவர் பல அடி ஆழம் உள்ள குகைக்குள் விழுந்து விடுகிறார். பல அடி ஆழம் கீழே விழுந்த சுபாஷின் அலறல் சத்தம்தான் கேட்கிறது. போலீஸ் ஸ்டேஷன் சென்று உதவி கேட்கிறார்கள். தீயணைப்பு வீரர்களும் வந்து பார்த்து விடுகிறார்கள். ஏற்கனவே இங்கு 13 பேர் விழுந்து யாரும் உயிருடன் இல்லை என்று உள்ளூர்வாசிகள் தெரிவிக்கின்றனர். சிசு டேவிட் என்ற நண்பர் கயிறு கட்டி உள்ளே இறங்கி நண்பனை காப்பாற்றியே தீருவேன் என்று முயற்சி செய்கிறார். இதனை போலீஸ் அதிகாரிகள் மறுக்கின்றனர். உள்ளூர்வாசிகளின் வற்புறுத்தலுக்கு பிறகு ஒப்புக்கொண்டு டேவிட் தன் உடம்பில் கயிறு கட்டி குகைக்குள் இறங்குகிறார். குகைக்குள் உடம்பில் பல சிராய்ப்புடன் இருந்த தனது நண்பனை கயிற்றின் உதவியால் அனைவரும் இழுத்து மேலே கொண்டு வந்து காப்பாற்றுகின்றனர். ஊரில் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று முடிவு செய்கின்றனர். தமிழகம் சென்ற ஒருவரால் செய்தி பரவி டேவிட்டுக்கு அனைவரும் பாராட்டுகளும் குவிகின்றன. 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு பதக்கமும் வழங்கப்படுகிறது. இந்த கதையை தத்ரூபமாக படமாக்கியுள்ளார் இயக்குனர் சிதம்பரம். குறைந்த பட்ஜெட்டில் கொடைக்கானலில் படப்பிடிப்பு நடத்த இயலாத காரியம் என்பதால் கொச்சியில் கொடைக்கானல் குணா குகை போன்று செட்டு போட்டு படப்பிடிப்பு நடத்தியுள்ளனர். கடல் மட்டத்திற்கு 2200 மீட்டர் உயரத்தில் கொண்ட 3 பெரிய பாறைகளுக்கு நடுவில் சோலோ மரங்களால் சூழப்பட்ட குகைதான் குணா குகை. 1992 இங்கு படமாக்கப்பட்ட குணா திரைப்படம் அப்போதைய ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு இல்லை என்றாலும் கமலஹாசன் ஜானகி இணைந்து வாலியின் வரிகளில் ஒரு ஆத்மாத்மான மெலடி பாடலாக கண்மணி அன்போடு என தொடங்கும் பாடல் மக்களின் மனதில் நீங்கா இடம்பெற்றது. அந்த பாடலை இந்த படத்தில் சரியான இடத்தில் போட்டு ரசிகர்களை கவர்ந்துள்ளார் இயக்குனர் சிதம்பரம்.
நடிகர் கமலஹாசன், இயக்குனர் சந்தான பாரதி இன்னும் பலர் மஞ்சுமெல் பாய்ஸ் படக்குழுவினருக்கு நேரில் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இந்த படம் வெளிவந்த பிறகு கொடைக்கானல் சுற்றுலா செல்பவர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. ரூ. 5 கோடியில் தயாரிக்கப்பட்டு சொல்லப்படும் இந்த திரைப்படம் 20 நாளில் 120 கோடியை தாண்டி வசூலாகி உள்ளது என தெரிவிக்கின்றனர். விரைவில் 200 கோடியை தாண்டும் என்றும் தெரிவிக்கின்றனர். வலுவான திரைக்கதை அமைப்பு, பாத்திரங்களின் சித்தரிப்பு, வலுவாக அமைந்துள்ள நட்புதான் இந்த படம் வசூலுக்கு காரணம் என்கின்றனர். இது போன்ற திரைப்படங்களை நாமும் எதிர்பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறோம். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிடுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.